வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், முயற்சி செய்கின்றேன், பிறகு ஏன் எனக்கு வெற்றி எனும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்றுதானே கேட்கிறாய்? உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முள்ளிடம் நீ காயப்படத்தான் வேண்டும். காயப்படத்தான் வேண்டும் என்பதை விட நீ வாழ்க்கையில் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அடுத்த நிமிடங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாள் அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு தான் நாம் ஓடுகின்ற ஓட்டம். சிலர் அதில் நிதானமாக ஓடுவார்கள், சிலர் அதில் எதற்காக ஏன் என்று தெரியாமலேயே ஓடுகின்றார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் பொழுது விடிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பாசம், பரிவு என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றாய். நேர்மையான உலகில், நேர்மையான சூழ்நிலைகளில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில எதிர்மறை குணங்களை நீ கடந்து வருகின்றாய். இது வெள்ளத்தில் தத்தளிப்பவனுக்கு மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைக்கும் பிடிப்பு என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிலையையும் இதுவேதான். நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும். விரைவில் நீ மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்கச் செய்வேன். அதனால் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த இடத்தில் கொண்டு செல்வேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உன்னுள் நானே இருப்பேன். நீ மனக்கவலையில் இருக்கின்றாயா? உன் கண் முன்னே கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்த உதவிகளை கரம் நீட்டி செய். பிறகு பார், உன் மனக்கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும். புத்துணர்ச்சி கிடைக்கும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும். உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? என் பிள்ளை, நீ நன்றாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். இனி எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் உனக்கு வராது. ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு வாழ்க்கை பயணத்தை தொடரு, உனக்கு நன்மையே நடக்கும். வாழ்க வளமுடன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்படாதே. எதுவுமே நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. உனக்கென்று யாரும் இல்லையே என்று கண்ணீர் விடாதே. சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக நடக்கிறதே, உனக்கு சாதகமாக நடக்கவில்லையே என்று பயப்படாதே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் என்ற ஒன்று சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நீ உன்னை நம்பாமல் இருக்கலாம். சமயங்களில் என்னை கூட நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலச்சக்கரத்தை நம்பிதான் ஆக வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கும். சரியான நேரத்தில் சரியான பதிலை அளித்து கொண்டே இருக்கும். இந்த காலச்சக்கரத்தில் இருந்து யாராலும் தப்பிவிட முடியாது. இந்த காலச்சக்கரம் சுழலும் போது எதுவெல்லாம் நடக்கும் என்று தெரிந்து கொள்கிறாயா? நீ விரும்பியதெல்லாம் வெறுத்து போகும் காலமும் வரலாம். வெறுத்ததையே விரும்புகின்ற காலமும் வரலாம். நீ ஆசைப்பட்டதெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கும் காலமும் வரலாம். நீ வேண்டியதெல்லாம் தூக்கி போடும் காலமும் வரலாம். வேண்டாம் என்று தூக்கி போட்டதையே தலையில் வைத்து கொண்டாடும் காலமும் வரலாம். தேனொழுகிய பேச்சுக்கள் எல்லாம் கசந்து போகும் காலமும் வரலாம். கெஞ்சி கேட்டதெல்லாம் அலட்சியப்படுத்தும் காலமும் வரலாம். நீ கெஞ்சிய காலங்கள் சென்று உன்னை கெஞ்சும் காலமும் நிச்சயம் வரலாம். மண்டியிட்டவர்களிடமே எதிர்த்து போகும் காலமும் வரலாம். நீ தோற்று போனவர்களிடமே அவர்கள் வெற்றி கொள்ளும் காலமும் நிச்சயம் வரலாம். உறங்காத இரவுகள் எல்லாம் நிம்மதியாக உறங்கும் காலமும் வரலாம்.
சுலபமெல்லாம் கடினமாகவும் கடினமெல்லாம் மிக சுலபமாகவும் மாறும் காலமும் வரலாம். தொலைத்தவர்களையே தேடாமல் போனால் போகட்டும் என்று இருக்கும் காலமும் வரலாம். தொலைந்து போய் தேடியவர்கள் உன்னை தேடும் காலமும் வரலாம். ஏங்கி தவித்த வாழ்வினை உதாசீனப்படுத்தும் காலமும் வரலாம். இனி கிடைக்கவே கிடைக்காது என்று இருந்த வாழ்வு உன் கையில் வந்து சேரலாம். பொழுது போக்க முடியாது தவித்திருந்த நீ செய்வதற்கு பற்றவில்லை என்ற காலங்கள் பற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் காலங்கள் வரலாம். குழந்தையே, உன்னை தள்ளிவிட்ட மனிதர்கள் சிலர் இங்கு இருந்தால், புறக்கணித்த மனிதர்கள் சிலர் இங்கு இருந்தால், உன்னை கேலி செய்த மனிதர்கள் சிலர் இங்கு இருந்தால், காலச்சக்கரம் சுழலும் போது உன்னை தள்ளிவிட்ட மனிதர்களே உன்னை தூக்கி நிறுத்துவார்கள். உன்னை புறக்கணித்து சென்றவர்களே உன் புகழ் பாடுவார்கள். உன்னை கேலி செய்து போனவர்களே உன்னிடம் கையேந்தி நிற்பார்கள். ஏனென்றால் காலச்சக்கரம் அத்தகையது. மறந்து விடாதே, இந்த காலச்சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். எல்லா நிகழ்வுகளையும் தலைகீழாக மாற்ற இந்த காலச்சக்கரத்தால் முடியும். எனவே இதுதான் இப்படிதான் என்று நீ தீர்மானித்து விட முடியாது. எது எப்படி என்பது காலத்தால் மட்டுமே அறிய முடியும். எல்லா வலிகளுக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் காலமே அருமருந்து. எந்த ரணங்களையும் மாற்றும் சக்தி இந்த காலத்திற்கு மட்டுமே உள்ளது. இன்று நீ ஆற்ற முடியாது அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். எதிர்காலத்தில் இதற்காக அழுதோம் என்று நீ அதை நினைத்து சிரிக்கும் காலத்தையும் இந்த காலத்தால் தர முடியும். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கும் வரை எதுவுமே நிரந்தரமில்லை. எதுவுமே இங்கு இப்படியே போகாது. எதையும் எப்படியும் மாற்றும் சக்திதான் இந்த காலம். எனவே உன் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்றால் அதை அப்படியே இந்த காலத்திடம் விட்டுவிடு. நீ அமைதியாக இரு. இந்த காலம் நேர்மறையானது, நீதியை கொடுக்க வல்லது. எந்த காலத்திலும் நீதியின் பக்கமே இந்த காலம் நிற்கும். எனவே காலம் எதை தர வேண்டுமோ அதை தந்தே தீரும்.
எது இங்கே நடக்க வேண்டுமோ அதை நடத்தியே தீரும். இந்த காலச்சக்கரத்தில் தப்பிவிட முடியாது. எனவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். அதுவரையில் நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.